Kerala வில் மூளையை தின்னும் amoeba தொற்று பரவி வரும் நிலையில் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் இடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், Kerala வில் பரவி வரும் நோய் தொற்று தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமா மாலதி, மூளையை தின்னக்கூடிய amoeba என சொல்லக்கூடிய ஒரு தொற்று என்பது தற்போது Kerala வில் உள்ள அந்த வைரஸ் என்பது மிக அதிகமாக பரவி கொண்டு வருகிறது. குறிப்பாக இது நேரடியாக தங்களுடைய ஏரி மற்றும் குளங்கள்ல இது போன்ற amoeba என்று சொல்லக்கூடிய அந்த வைரஸ் என்பது அவர்களில் நேரடியாக மூளை நம்ம மூக்கு வழியாக நேரடியாக சென்று மூளையை தின்னக்கூடிய ஒரு நோய் என்பது மிக அதிகமாக Kerala மாநிலத்தில் பரவி கொண்டு வருகிறது. குறிப்பாக இந்த நோய்க்கு முப்பத்தி ஆறு பேர் தற்போது உயிரிழந்துள்ளதாக Kerala அரசு என்பது அறிவித்துள்ளது. இருந்த போதிலும் தற்போது சபரிமலை சீசன் என்பது தற்போது களை கட்டியுள்ளது. என்றால் கார்த்திகை ஒன்றாம் தேதியிலிருந்து சபரிமலைக்கான அந்த பக்தர்கள் தங்களுடைய விரதம் இருந்து தங்களுடைய சபரிமலைக்கு சென்று கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் சபரிமலைக்கு செல்லக்கூடிய அந்த பம்பை பகுதியில கூட குளிப்பதற்காக அந்த பக்தர்கள், ஐயப்ப பக்தர் குளிக்கும் போது தங்களுடைய மூக்கை மூக்குக்கு உள்ளாக நீர் செல்லாமல் இருக்குமாறு தங்களுடைய குளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக சுகாதாரத்துறையும் ஒரு அறிவிப்பு என்பது வெளியிட்டுள்ளது. மேலும் நாம் நிற்கக்கூடிய Kerala எல்லையான எஸ் பேண்டில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த Kerala மாநிலத்திலிருந்து குறிப்பாக இங்கிருந்து ஐயப்பா பக்தர்கள் நேரடியாக செல்லும் போதும் அங்கிருந்து இங்கிருந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு ஐயப்பா பக்தர்களும் நேரடியாக அங்கு உள்ள பல்வேறு பகுதியில் சமூக ஆர்வலர்கள் தங்களுடைய வலியுறுத்தி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக Kerala வில் வந்து இது போன்ற ஒரு வைரஸ் தொற்றின் காரணமாக பல உயிரிழக்கக்கூடும் என்பதன் காரணமாக நீங்கள் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். மேலும் பல்வேறு குறிப்பாக அந்த Kerala விலிருந்து தமிழகத்துக்கு வரக்கூடிய அந்த பறவைகள் ஏற்றிக்கொண்டு குறிப்பாக கோழி உள்ளிட்ட பல்வேறு ஏற்றி வரக்கூடிய வாகனங்களையும் இங்கு வந்து கிருமி நாசினி தெளித்த பிறகு தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் இது குறித்து நம்ம நேரடியாக பேசுவோம். இந்த Kerala விலிருந்து நேரடியாக சபரிமலைக்கு சென்று வரக்கூடிய பக்தர்கள் நம்மிடம் இருக்காங்க. ஐயா வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கிருந்து வரீங்க? குறிப்பா பாத்தீங்கன்னா Kerala வில் வந்து ஒரு விதமான அந்த பம்பை நீரிலோ இல்ல பல்வேறு ஏரி குளங்கள்ல ஒரு நோய் பரவக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மூளை தின்னக்கூடிய நோய் என்பது சொல்லப்படுகிறது. எந்த அளவுக்கு உங்களுக்கு அங்க பாதுகாப்பு இருக்கு, எப்படி குளிச்சுட்டு வரீங்க?
எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி எதுவும் நாங்கள் பா பார்க்கல. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நேற்று காலையில் எட்டு மணிக்கு கோயிலுக்கு போனோம். நைட்டு ஒன்பது மணிக்கு தான் சாமி பார்க்க முடிஞ்சது. சாப்பாடும் இல்லை, தண்ணியும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது எங்களுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாமி பார்த்துட்டு வந்துக்கிறோம்.
இல்ல குறிப்பாக பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து இந்த பம்பை பகுதியில் குளிக்கும் போது கூட அந்த மூக்கு வழியாக அந்த நீர் என்பது செல்லாமல் இருப்ப இருக்குமாறு அந்த வலியுறுத்தி வலியுறுத்தி அனுப்பியிருக்காங்க. இது மாதிரி அங்க ஏதாவது வலியுறுத்தப்படுகிறதா? ஏன்னா சபரிமலை செல்லக்கூடிய பக்தர்கள் அங்க ஏதாவது வலியுறுத்திட்டு இருக்காங்க?
அப்படி எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் கொடுக்கல. அங்கே நார்மலாக தான் போகிறாங்க ஜனங்க, நார்மலாக தான் குளிச்சுட்டு வராங்க. எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எதுவும் கொடுக்கல. த எப்படி போகிறாங்களோ அதே மாதிரி தான் குளிச்சுட்டு வராங்க.
ஐயா சொல்லுங்கய்யா, நீங்க எந்த அளவுக்கு இப்ப போயிருக்கீங்க? குறிப்பா ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கீங்க, அங்க ஏதாவது வலியுறுத்தப்படுகிறது? ஏன்னா குறிப்பாக அங்க நோய் பரவல் இருப்பதாக கேரளா அரசும் சொல்லியிருக்கு, தமிழக அரசும் தெரிவிச்சிருக்கு. அங்க ஏதாவது வலியுறுத்துறாங்களா ஐயப்ப பக்தர்கள்?
இது வரைக்கும் எதுவும் இல்லையே. நாங்கள் போனதுலேருந்து குளித்துறை அங்கே இருக்கிறது எதுவும் எங்களுக்கு தடை பண்ணல, எதுவும் பண்ணலைங்க ஐயா. இது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் எதுவும் சபசம் எதுவும் நடக்கல, எதுவும் தெரியலையே எங்களுக்கு.
குறிப்பா நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க.
நாங்கள் அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கோம் ஐயா. அரக்கோணம் சபரிமலைக்கு வந்து சபரிமலை போய் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் சார். நாங்கள் போயிட்டு சபரிமலை போயிட்டு போயிட்டு குற்றால குளிக்க வந்திருக்கோம் சார் நாங்கள். ஆமாம் சார்.
இல்ல குறிப்பாக அங்க ஏதாவது நோய் தொற்றுக்கோ இல்ல மத்தபடி முகாம்கள் எதுவும் அமைக்கப்பட்டிருக்கா? குறிப்பாக அங்க
எந்த முகாம் வந்து எதுவும் இல்லை சார். அங்கே எந்த அதுக்கான அறிகுறி எதுவுமே கிடையாது. அங்கே எந்த முகாமும் போடல இது வரைக்கும், எந்த அறிகுறியும் சொல்ல சார் இன்னும். ஆமாம் சார்.
குறிப்பா ஆமா சொல்லுங்கம்மா, நீங்க போய் ஓரளவுக்கு வயதான முதியவரா போயிட்டு வரீங்க. குறிப்பாக அங்க வந்து குளிப்பதற்காக அந்த பம்பையில குளிப்பதற்காக ஏதாவது வந்து வலியுறுத்தப்படுகிறதா? ஏதாவது வலியுறுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்காமா?
தண்ணி தான் கம்மியாக, வேற ஒன்றும் கிடையாது அங்கே. ஆமாம், குளிக்கிறதுக்கு தண்ணி தான் கம்மி.
தண்ணி கம்மி.
ஆமாம், வேற எதுவும் கிடையாது.
ஓ ஓ இல்ல குறிப்பாக அங்க வந்து நோய் பரவலை தடுக்கு
நோவெல்லாம் எதுவும் கிடையாது. ம்,
தடுப்பதற்கான ஏதாவது வலியுறுத்துறாங்களா அங்க உள்ள கேரள அரசோ இல்ல தமிழக அரசோ அங்க ஏதாவது?
எதுவும் கிடையாது. இல்லை, அதெல்லாம் அது இல்லை.
மாலதி, நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். பல்வேறு பகுதியில், ஏன்னா தமிழக அரசு என்பது தற்போது சுகாதாரத்துறை சார்பாக பல்வேறு வலியுறுத்தலை வந்து வலியுறுத்துகிறது. நீங்க நேரடியாக பார்க்கலாம், நம்ம எஸ்பான்ல நிற்கக்கூடிய பகுதியில் கூட தற்போது ஐயப்பன் கோயிலுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் மிக அதிகமாக செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறோம். அதே போல மிக கனரக வாகனங்களும் இந்த பகுதியில் செல்லக்கூடியதாக இருக்கு. ஏன்னா தினந்தோறும் தொண்ணூறாயிரம் பக்தர்கள் சாமி தரிசனம் செல்வதற்காக தங்களுடைய அங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கேரளாவுக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் நீர்நிலையில் பாதுகாப்பாக குளிக்க அறிவுறுத்தப்பட்ட போதிலும் ஒவ்வொரு பகுதியிலும் குறிப்பாக தமிழகத்தின் எல்கையில் இது போன்ற தமிழக அரசு என்பது தங்களுடைய வலியுறுத்தப்பட வேண்டும். குறிப்பாக அங்கிருந்து வரக்கூடிய தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு சுகாதாரத்துறை சார்பாக இது போன்ற அறிவிப்புகளை நேற்று அவர்கள் பிரஸ் ரிலீஸ் மூலமாக தெரிவித்த போதிலும் குறிப்பாக ஐயப்ப பக்தர்களுக்கான அதற்கு அதுக்கான விழிப்புணர்வு என்பது இல்லை. குறிப்பாக ஆறுகள், நீரோடைகள், குளங்களில் பரவி மூளையை தின்னக்கூடிய Amoeba மூளை காய்ச்சல் பாதிப்பால் கேரளாவில் இதுவரை முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்ததாகவும் அவர்கள் மாநில அரசு என்பது அறிவித்த போதிலும் சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு நீர்நிலையில் குளிக்கும் போது கூட மூக்கில் நீர் செல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பது போன்ற பல்வேறு அறிவுரைகளை அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில்தான் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஏற்கனவே ஏதேனும் மருத்துவ சிகிச்சை இருப்ப இருந்தாலும் கூட அவர்கள் மூன்று நாட்களுக்கு தங்களுக்கான காய்ச்சல் மற்றபடி ஏதாவது ஒரு நோயால் அவர்கள் அறிகுறி தென்பட்டாலும் உடனடியாக அவர்கள் அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்பது தமிழக அரசு என்பது வெறும் அறிவுறுத்தலால் மட்டும்தான் இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய நம்ம ஐயப்ப பக்தர், எனவே ராணிப்பேட்டையிலிருந்து சென்று ஐயப்பன் கோயிலுக்கு சென்று திரும்பிய பக்தர்கள் கூட நம் நேரடியாக கேட்டோம். அது போன்ற எந்த ஒரு அறிவிப்பும் தங்களுக்கு தெரியவில்லை என தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இது போன்ற தமிழக அரசு என்பது ஒவ்வொரு பகுதியிலும் குறிப்பாக தமிழக எல்கையிலான அந்த சுகாதாரத்துறை சார்பாக ஏற்கனவே இந்த கொரோனா காலங்களில் நேரடியாக ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் அனும அங்கே அங்கே அமர்த்தப்பட்டு அவர்கள் வரக்கூடிய பொதுமக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் இது போன்ற அவர்கள் ஒரு பிரஸ் ரிலீஸ் மூலமாக தங்களுடைய தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை ஒவ்வொரு பகுதியிலிருந்து வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு அது போன்ற தகவலை தெரிவித்தால் மட்டும்தான் அவர்களுக்கு நேரடியாக இது போன்ற Amoeba என்ற நோயால் பாதிக்கக்கூடிய சூழலாக இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரிய வரும். இது போன்ற எந்த வித ஒரு அறிவிப்பும் தமிழக அரசும் சுகாதாரத்துறையோ அல்லது அங்கு உள்ள உள்ளாட்சித்துறையோ, குறிப்பாக அந்தந்த பகுதிகளில் உள்ள உள்ளாட்சித்துறைகளோ எது போன்ற ஒரு அறிவிப்புகளும் இல்லாத சூழ்நிலை தான் இருக்கிறது. ஏற்கனவே புளியரை பகுதியில் ஏற்கனவே சுகாதாரத்துறை சார்பாக ஏற்கனவே அங்கு சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் பல்வேறு ஊழியர்கள் அங்கு நியமிக்கப்பட்ட நிலையில தற்போதும் அந்த பகுதியில் வந்து எந்தவித ஒரு அதிகாரிகளோ அல்ல ஊழியர்களோ நியமிக்கப்படவில்லை. என்றால் அவர்கள் இதற்கு முன்பாக கொரோனா காலங்களில் நேரடியாக இங்கிருந்து செல்லக்கூடிய பொதுமக்களுக்கான அறிவுரை என்பது வழங்குவார்கள். குறிப்பாக கேரளாவுக்கு செல்லும் போது ஏற்படக்கூடிய நோய்கள் தொடர்பான அவர்கள் விழிப்புணர்வு என்பது ஏற்படுத்தப்படும். அதுபோல தமிழக எல்கையில் தற்போது வரை அது போன்ற ஒரு அறிவிப்புகள் தெரிவிப்பதோ அது போன்ற அங்கிருந்து வரக்கூடியவர்களுக்கு ஏதேனும் காய்ச்சல் ஏற்பட்டால் அவர்களை பரிசோதனை செய்வதற்காகவோ எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக நீங்க நேரடியாக பார்க்கலாம், கேரளாவிலிருந்து வரக்கூடிய கனரக வாகனங்களும் பல்வேறு பேருந்துகளும் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த பேருந்துகளில் வரக்கூடிய பொதுமக்களுக்கும் குறிப்பாக சிறுவர்கள் கூட அங்கு அமர்ந்து தங்களுடைய செல்லக்கூடிய ஐயப்ப கோயிலுக்கு சென்று தங்களுடைய தரிசனம் செய்யக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. இது போன்ற அறிவிப்புகளை தமிழக அரசு சுகாதாரத்துறை மிக கண்டிப்பாக ஒவ்வொரு பகுதியிலும் வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். தமிழகத்திலிருந்து வழியாக கர்நாடகா மற்றும் Kerala மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பக்தர்களும் தமிழகம் வழியாக நேரடியாக sabarimalai ayyappan கோயிலுக்கு சென்று கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கும் இது போன்ற ஒரு அறிவிப்போ இல்லை இது போன்ற விழிப்புணர்வோ எதுவும் தங்களுக்கான தெரியவில்லை என தெரிவிப்பது வந்து மிக மன வேதனை அளிக்கிறது. ஆகவே தமிழக அரசும் சுகாதாரத்துறையும் கண்டிப்பாக ஒவ்வொரு பகுதியும் தமிழக எல்லையில் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு இங்கிருந்து வரக்கூடிய பொதுமக்களுக்கு தங்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். அதே போல கேரளாவிலிருந்து வரக்கூடிய அவர்கள் காய்ச்சல் மற்றும் சளி உள்ளிட்ட பல்வேறு நோயால் பாதிக்கப்பட்டு வரக்கூடியவர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் என்பது நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஐயப்ப பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. மாலதி.
கேரளாவில் பரவி வரும் Amoeba நோய் தொற்று தொடர்பான விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.